ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பொங்கல் முடிஞ்சது பார்த்துக்கிடுங்க. எல்லார் வீட்லேயும் கரும்பு நிறைய இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த கரும்பை வச்சு என்ன பண்ணனே தெரியாது பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த கரும்பை நம்ம இப்படி வெட்டி சாப்பிட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், நிறைய கரும்பு சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஏன் 5 கூட சாப்பிடலாம் பார்த்துக்கிடுங்க. ஒரு கரும்பை எடுத்துக்கிடணும், இந்த மாதிரி வெட்டிட்டு அதை ரெண்டாக வெட்டணும் பார்த்துக்கிடுங்க. வெட்டிட்டு இப்போ அந்த தொலியெல்லாம் நம்ம எப்படி எடுக்கணும்னா, அந்த கத்தியை வச்சு இப்படி சீவி சீவி எடுத்துடணும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்காது பார்த்துக்கிடுங்க. ஈஸியாகவே நம்ம அதை கத்தி வச்சு இழைச்சி எடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. இந்த பெரியவங்களே நம்ம இழைச்சி எடுத்து சின்ன பிள்ளைங்க கையில் கொடுக்க வேண்டாம், நம்மளே எடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. ஈஸியாக தான் இருக்கும், லேடிஸ்லாம் ஈஸியாக எடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. இதை எப்படி எடுத்து நல்லா ஃபுல்லாத்தையும் அப்படியே எடுத்துடணும் பார்த்துக்கிடுங்க. பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் அது கஷ்டம்லாம் இல்லை பார்த்துக்கிடுங்க. ஈஸியாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்ம காய்கறி சீவுத மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. லைட்டாக அப்படி சீவி எடுத்துடலாம் பார்த்துக்கிடுங்க. இப்படி ஃபுல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம இப்படி சீவி எடுக்கும்போது இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் சீவி எடுத்தாதான் இப்போ இதை நம்ம ரெண்டாக வெட்டணும் பார்த்துக்கிடுங்க. நடுசில் இப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னு வச்சுக்கிடுங்களேன், ஈஸியாக உள்ளே இறங்கிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ ரெண்டாக வெட்டியாச்சா, இனிமேல் இதை பீஸ் போட வேண்டியதான் பார்த்துக்கிடுங்க. பீஸ் போட்டு சாப்பிட வேண்டியதான். இதை அப்படி குட்டி குட்டி பீஸாக எடுத்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு தேவையான சைஸ்க்கு இதை அப்படி குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. வெட்டி எடுத்துகிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, சின்ன பிள்ளைங்களே நிறைய சாப்பிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன் பெரியவங்க கூட கொண்டா பல்லு கூட கம்மியாக இருந்தாலும் சரி சாப்பிடுன்னு சொல்லி பெரியவங்க கூட சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணும் பார்த்துக்கிடுங்க. ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே கரும்புனா சொல்ல வேண்டாம், அதுலேயும் இந்த மாதிரி வெட்டி கொடுத்தோம்னா யார் தான் வேண்டான்னு சொல்லுவோம் பார்த்துக்கிடுங்க. ஏன் நானே 2 கரும்பு சாப்பிட்டேன்னா பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி வெட்டி சாப்பிட்டு பாருங்கள், ஈஸியாக காலியாயிரும். நம்மளுக்கு சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது போல் ஒரு கரும்பை தான் நான் இப்படி வெட்டி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடணும்னு தோணுதா? இதை பார்த்தோன்னே இப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களே இதேமாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெட்டி சாப்பிட்டு பாருங்கள். நிறைய கரும்பு சாப்பிட்லாம். கரும்பு நிறைய இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.